அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் நல்ல காரியங்களை செவ்வாய்க்கிழமைகள்ல செய்யலாமா அப்படின்ற சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே எழும் இல்லையா? சரி, இந்த செவ்வாய்க்கிழமையில ஏன் நாம நல்ல காரியங்களை செய்யக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் இருக்கு. அதை பத்தி இன்றைய வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நாள் கிழமை பார்த்து செய்கின்ற காரியம் பாதி வெற்றியை தரும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை அதுவுமா புது புடவை கட்டலாமா, நாளைக்கு கட்டலாமே, செவ்வாய்க்கிழமையில போய் புதுசா வேலை செய்யலாமா, வேற நல்ல நல்ல தொடங்க கூடாதா அப்படின்னு புது ஆடை உடுத்துவதுல இருந்து புதிய பொருட்கள் வாங்குவது வரைக்கும் நாள் கிழமைன்னு பார்க்கிறவங்களும் உண்டு. எல்லா விஷயங்களுக்கும் இப்படி நாளும் கிழமையும் பார்க்கலாமா அப்படின்னு நினைச்சதை நினைச்சபடி நடத்துறவங்களும் இருக்காங்க. இந்த செவ்வாய்க்கிழமை நல்ல தினம் தானா தெரிஞ்சுக்கலாமா? செவ்வாய்க்கிழமையும் உகந்த நாள் தாங்க. நவக்கிரகங்கள்ல மிகச்சிறந்தது செவ்வாய் கிரகம் தான். கிரகங்கள்ல செவ்வாய் அப்படின்றது மங்களகாரகன் அப்படின்னு அழைக்கப்படுது. செவ்வாய்னாலே மங்களகரமான வார்த்தை அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை அன்று எதையும் செய்ய விரும்பாதவங்க வாழ்க்கையில முழு பலனை அனுபவிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றது உண்டு. முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமைதான். இவரை வணங்கி துவங்கக்கூடிய செயல்கள் வெற்றியடையும் என்பது நம்பிக்கை. செவ்வாயையும் முருகப்பெருமானையும் பூமாதேவியையும் வழிபட்டு செவ்வாய்க்கிழமையில் மங்கள பொருட்கள் வாங்கினா செல்வம் பன்மடங்கு பெருகிறதோட எல்லா சிறப்புகளும் தேடி வரும். சீக்கிரமா கடன் கூட அடையும். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஒரு பெரிய பிரச்சனை கேட்டீங்கன்னா கடன் பிரச்சனை தான். இயற்கையிலேயே செவ்வாய் பகவான் விசுவாசம் நிறைந்த பணியாளாக இருந்தாலும் மூர்க்க குணம் நிறைஞ்சவர். எதை பத்தியுமே கவலைப்படாம எதையும் யோசிக்காம வேகமா செயல்படக்கூடியவர். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நாம செய்யற செயல்கள் தொடரும் அப்படின்றதுனாலதான் கடன் வாங்கினவங்க கடனை திருப்பி தரும்போது செவ்வாய்க்கிழமை கொடுத்தாங்கன்னா ரொம்ப சீக்கிரத்திலேயே அவங்களுடைய கடன் அடைஞ்சிரும்னு சொல்றாங்க. மீண்டும் கடன் வாங்குற சூழ்நிலையும் ஏற்படாதுன்னு முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அதனாலதான் நிறைய பேர் செவ்வாய் ஓரையில கொடுக்கறாங்க. இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை வரை பாத்தீங்களா, காலையில 6ல இருந்து 7 மணி வரைக்கும் செவ்வாய் ஓரை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மதியம் 1ல இருந்து 2 மணி வரைக்கும் செவ்வாய் ஓரை தான். மாலை 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் செவ்வாய் ஓரை தான். நேரத்துல நீங்க முருகனை வழிபட்டுட்டு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு வழிபாடை மேற்கொள்ளுங்க, நெய்வேத்தியம் பண்ணுங்க, பயிறு பாயசம் அவருக்கு பண்ணி வைக்கலாம். மதியம் பச்சரிசி அந்த வெல்லம் போட்டு கோமாதாவுக்கு நாம தானம் கொடுக்கலாம். அதுக்கப்புறமா மாலை 6ல இருந்து 7 மணி வரைக்கும் நீங்க என்ன பண்ணலாம்னா சின்ன மண் அகல் விளக்குல முருகருக்குன்னு தனியா நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களுடைய கடன் விரைவில் அடைபடும். அதற்கான முயற்சிகளையும் நீங்க முதல்ல மேற்கொள்ளும், சரிங்களா? அடுத்ததா மௌன விரதங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மௌன விரதம் அனுஷ்டித்தா யாகம் செய்த பலனை ஒருத்தர் அடையலாம்னு சொல்றாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எந்த ஒரு விவாதத்திலையுமே ஈடுபடக்கூடாது. அப்படி விவாதம் பண்ணா அது நிச்சயமா தீமையில தான் போய் முடியும்.
அதனாலதான் செவ்வாயோ வெறும் வாயோ அப்படின்னு அன்றைய தினம் விவாதம் செய்யாம மௌன விரதத்தை அனுஷ்டிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. சரி, இதற்கான பரிகாரம்னு பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் தோஷத்திற்கான பரிகார சாந்தி, துர்கா ஹோமம், ஜென்ம நட்சத்திரத்தின் அடிப்படையில செய்யக்கூடிய ஆயுஷ்ய ஹோமம், சஷ்டியப்த பூர்த்தி போன்றவற்றை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பூமி பூஜை செய்வது நல்லதுன்னு மனையடி சாஸ்திரம் கூட சொல்லுது. பயணங்கள்ல கிழக்கு திசை நோக்கிய பயணம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இருந்தா உறுதியான வெற்றியை தரும்னு சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். என்னங்க, நல்ல காரியங்களை செவ்வாய்க்கிழமைகளை செய்யலாமா கூடாதா அப்படிங்கறத இந்த வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு கூட செவ்வாய்க்கிழமைதான். நீங்க என்ன செயல் செய்யணும்னு நினைச்சீங்க, அச்சச்சோ நீ செவ்வாய்க்கிழமைங்க தள்ளி வச்சிடலாம் அப்படின்னு நீங்க ஓரங்கட்டி வச்ச விஷயங்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ நான் முன்னாடியே பார்த்திருந்தேன்னா கண்டிப்பா அந்த செயலை நான் செஞ்சிருப்பேங்க அப்படின்னு ஃபீல் பண்ணாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயனுள்ளதா இருக்கட்டும். மேலும் இதே மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண முடியாது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.